பெரியார் எனும் பேராளுமையின் பார்வையில் பெண்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும். தாழ்த்தப்பட்ட மக்களை தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம். பெண்களுக்கு பூப்படைதல், மாதவிடாய், பிரசவம் என வெவ்வேறு தீட்டு காலங்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்குள் நுழைந்தால் அது தீட்டு. தீட்டு காலங்களில் பெண்கள் கோவிலுக்குள் மட்டுமல்ல, தங்கள் வீட்டு பூஜை அறைக்குள்ளே நுழைந்தாலும் அது தீட்டு. 3000 ஆண்டுகளுக்கு மேலாக சூத்திரர்களுக்கு படிப்பதற்கு அனுமதி கிடையாது, பெண்களுக்கும் படிப்பதற்கு அனுமதி கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கு கிடையாது, பெண்களுக்கும் பங்கு கிடையாது. அப்பாவின் சொத்திலோ கணவனின் சொத்திலோ ஒரு பெண்ணுக்கு உரிமை கிடையாது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொத்து வைத்துக் கொள்ளவே உரிமை கிடையாது. ஒரு பெண் பிறந்தவுடன் தந்தைக்கு கட்டுப்பட்டவளாகவும் திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு கட்டுப்பட்டவளாகவுமே அடிமைப்படுத்தப்படுகிறாள். தாழ்த்தப்பட்ட மக்களை வர்ணாசிரமம் என்ற பெயரிலே அடிமைப்படுத்தினார்கள். இது போன்ற சமூக அவலங்களை களைந்தெறிய தள்ளாத வயதிலும் போராடியவர்தான் தந்தை பெரியார். பெரியாரின் மீது தாலியறுக்கச் சொன்னார், கர்ப்பப்பையை அறுத்தெறியச் சொன்னார், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார் என பல குற்றச்சாட்டுகள். ஒரு பெண்ணுக்கு ஒரு முறை மட்டுமே தாலி ஏற வேண்டும். வலுக்கட்டாயமாக ஒரு பெண்ணின் கழுத்தில் ஒருவன் தாலி கட்டினாலும் அவளுக்கு அவனே கணவன். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தாலி வகை. ஜாதியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு கருவியாக தாலி இருந்ததால் பெரியார் தாலியை அறுக்கச் சொன்னார். பெண்கள் பிள்ளை பெறும் இயந்திரங்களாகவே இருந்துவிடக்கூடாது. அவர்களின் ஆசைகளையும் கனவுகளையும் நோக்கி ஓட வேண்டும். அதற்கு ஒருவேளை கர்ப்பப்பை தடையாக இருந்தால் அதையும் அறுத்தெறியச் சொன்னார். தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறேன் என்ற பெயரிலே சாதி மறுப்பு திருமணம் செய்யும் காதலர்களை கண்மூடித்தனமாக வெட்டி கொல்லும் இந்த காட்டுமிராண்டித்தனத்தையே பெரியார் எதிர்த்தார். கடவுள் மறுப்பு, பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதி அடையாளங்கள் துறப்பு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் 50% இடஒதுக்கீடு, பட்டியல் பிரிவு மக்களுக்கான ஆலய நுழைவு போராட்டம், பெண்கள் வீட்டின் அதிகாரத்தில் சமபங்கோடு நிறுத்தாமல் விண்வெளி ஆராய்ச்சிக்கு செல்லும் ராக்கெட் தொழில்நுட்பம் வரை கற்க சொன்னவர்.
இந்த சமுதாயத்தில் அவர் ஏற்படுத்திய தாக்கமும் செய்த சீர்திருத்தங்களும் அளப்பரியது. இந்த சமூகத்தில் பையன்னா ஜாதியும் பணமும், பொண்ணுன்னா அவ உடம்பும் அழகும். இவை கடந்து ஒரு மனிதனுடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் புரிந்து கொண்டு சரி செய்ய முயற்சிப்பதே பகுத்தறிவாகும். நன்றி.